அனைவருக்கும் வணக்கம். அருவியூர் நகரத்தின் சிறப்பு. பாவலர் தமக்குதவும் தம்பிரான் மலைமங்கை பாகன் அருள் பெற்ற நகரம். பாண்டி நாட்டாசான் பாதம் பணியும் மன்னரை பணியாதிருக்கும் நகரம். முக்கியமதாகவே வெகு முக்கியமதாகவே சிவபூசை மிகுந்த நகரம். பூரணமதாகவே வெகு காரணமதாகவே பொன்கதவு வைத்த நகரம். தேவர் தேவர்தொழு மதுரையில் பாண்டியன் கையிலொரு சிறுமதலை மீட்ட நகரம். சிவபூசை அணிதினமும் மறவாமல் வெந்நீர் சிறப்புற்றிருக்கும் நகரம். ஆவலோடு வடகிரியை உயர்த்தி மாற்றி இவ்வளவுதான் அவ்வளவென்று அன்பாயுரைத்த நகரம். அன்னமிடும் நகரம் இது, பொன்னணியும் நகரம் இது, அருவியூர் நகரம் இதுவே. அனைவருக்கும் வணக்கம். சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல் வெல்க, புறத்தார்க்கு சேயந்தன் பூங்கழல் வெல்க, கரங்குய்வார் உண்மையிலும் கோண்கழல் வெல்க, சிறங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவஞ்சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையிலே நின்றதினால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் நோய உரைப்பன் யான் கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்த இது எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையை புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடுவாகி புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுண்டு வீடுத்தேன் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என உங்கி ஆன்ற கன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நாவிமலா பொய்யா எனவெல்லாம் பொயகல வந்தருளி மெஞ்ஞானமாயி மெளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகு புகுவிப்பாய் நின்றுளம்பென் நாற்றத்தின் நேயறியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்களிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோடைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாக இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறுண்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சினையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாயி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுக்கும் பாருக்கும் ஆரியனே நேய அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி எனது ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கம்ப அன்பனே ஆவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆள்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தம்மை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றும்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றன தேற்றே தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்க பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்புறவி சாராம கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையிற் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வச் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.